அந்த கனவில் பகவான் yogi ramsuratkumar உயரே நின்று கொண்டிருக்கிறார். தத்ரூபமாக இருந்ததா, அப்படியே அவர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இருந்ததாம். உயரே நின்று கொண்டிருந்தார். கையில் ஒரு குச்சியை வைத்துக் கொண்டிருந்தார். இவர் கீழே நின்று கொண்டு அவரை பார்த்தார். நம்ப முடியாமல் பார்த்தார். ஆனந்த வெள்ளத்தில் பார்த்தார். அப்பொழுது பகவான் ஒரு பணக்கட்டை அவருடைய குச்சியினால் தள்ளி தள்ளி, இந்தா இதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோ, எடுத்துக்கோ என்று சொன்னார். அவருக்கு ஒரே ஆச்சரியம். அவர் அந்த குச்சியினால் தள்ளி தள்ளி இரண்டு தடவை எடுத்துக்கோ எடுத்துக்கோ என்று சொன்னார். பிறகு மறைந்து விட்டார். மறுநாள் காலை அவருடைய சகோதரி வந்தார்.